அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது பாலா யூடியூப் சேனலின் Bala tips corner என்ற யூடியூப் சேனலின் அடுத்த வீடியோ பதிவு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு சில டிப்ஸு, எப்படி வந்து அரிசி பருப்புல எல்லாம் வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறது, கேரட் வந்து காய் கேரட்டு தக்காளி காய்கறிகள்லாம் எப்படி நம்ம வந்து அழுகாமல் வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரிட்ஜிலேயே. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து கேரட் எடுத்துக்கிறோம். இந்த கேரட் வந்து எனக்கு வந்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. பட் அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து எதுவுமே வந்து இல்லை, குறையலை. பாருங்கள், நல்லா இருக்குது. எப்படி ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோமோ என்றைக்கு வாங்கினோமோ அதே மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஜவுத்தால் பை, இந்த மாதிரி எண்ணெய் பாக்கெட்டு, இந்த இதெல்லாம் வச்சு இது கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்லா திக்னஸாக இருக்கும் இந்த ஜவுத்தால் பை. கடைகளையும் விற்கிது. இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு ஜாமான் வாங்கும்போது இதை சேமித்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி கவரை. இந்த மாதிரி இந்த சவுண்டு கேட்குது பாருங்கள். அதே ஜவுத்தால் பை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜவுத்தால் பை பார்த்தா இதுக்கும் இதுக்கும் சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. இது வந்து நல்லா மொத்தமாக இருக்கும் இந்த கவர் வந்து. அந்த மாதிரி கவரில் வந்து இந்த மாதிரி கேரட்டு கேரட்டு தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுருந்தா நமக்கு வந்து ஒன் மந்த் ஆனாலும் வந்து அழுகாது, முளைக்காது. இப்போ வந்து இது வந்து எனக்கு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு எனக்கு. அதனால் இது வந்து அதே ஃப்ரெஷ்ஷில் இருக்குது. ரெண்டாவது வந்து முளைக்கலை, அடுத்து வந்து அழுகலை, எதுவுமே ஆகலை. பட் கேரட்டு சாதாரணமாக வச்சுருந்தா அழுகி போயிடும் உங்களுக்கு. இது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கவரை யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி, தக்காளியில் வந்து இந்த மாதிரி கவரில் வச்சுருந்தேன் நான். இன்னொரு கவர் அங்கே இருக்குது. தக்காளி வந்து இந்த மாதிரி கவரில் வைக்கக்கூடாது. ஏன்னா லேசாக உள்ள கவர்லலாம் வைக்கக்கூடாது. அதுவும் வந்து மொத்தமான கவரில் வைக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வச்சது வந்து எனக்கு வந்து இது வந்து எனக்கு ஒம்பது நாள் ஆயிடுச்சு. ஒம்பது நாள் ஆகியும் இங்கே பாருங்கள், நல்லாவே அந்த ஃப்ரெஷ்ஷில் இருக்குது. இந்த கவரில் வச்சுருந்தது, இந்த மொத்தமான கவரில் வச்சுருந்தது இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உங்களுக்கு. ஆனால் அதே தக்காளி தான் நான் வாங்கிட்டு வந்து வேறு கவரில் பிரித்து வச்சேன். பிரித்து வச்ச மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழுகல் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது அழுகல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் பட் அதில் வந்து ஒன்று கூட எனக்கு அழுவலை. இங்கே பாருங்கள், அழுகி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அழுகி இருக்குது. இப்படி ஒவ்வொன்றா அழுக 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 ஆரம்பிச்சிருது எனக்கு. ஆ அதனால் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த நான் போடுற வீடியோ எல்லாமே என்னோடய அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் வீடியோவாக. ஏன்னா இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. இது ஒரு டெக்னிக்கலாக செஞ்சு பார்த்தேன் நான். செஞ்சு பார்த்து இது ஓகே ஆனிச்சு. சரி ஓகே, இதே வந்து மக்களுக்கு சொல்லுவோன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் நான். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அரிசி பருப்பு ஜீனி, அரிசி பருப்பு ஜீனிலலாம் பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிக்கும் உங்களுக்கு. பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன் மந்த் ஆயிடுச்சுன்னா பூச்சி பிடிக்கும். அதுலலாம் பாருங்கள், இந்த மாதிரி வரமிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் வந்து நம்ம அஞ்சாறு போட்டு வச்சு இதுக்குள்ளே நுழைத்தி விட்டுறணும். அப்படி நுழைத்தி விட்டுட்டோன்னா, சொருகி விட்டுட்டோன்னா உங்களுக்கு வந்து பூச்சியே பிடிக்காது எத்தனை நாளாக இருந்தாலும். அதே மாதிரி ஜீனியில் எறும்பு மிக்காது. இந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கிட்டிங்கன்னா பருப்பு, பெருஞ்சோம்பு, ஜீரக டப்பா இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மிளகா போட்டுக்கிட்டிங்கன்னா பூச்சியே பிடிக்காது எவ்வளோ நாளாக இருந்தாலும். இதை இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது வந்து அடுத்து இந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் கடையில் வாங்கியிருந்தோம்னா நம்ம இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஐஸ்கிரீம் வாங்கினேன். ஸோ அதில் வந்து இந்த இந்த டப்பா கொடுத்தது. அந்த டப்பா வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். எப்படின்னா இதில் வந்து ஹோல் இருக்குது, நமக்கு என்ன தேவையோ அதை வந்து இப்படி கொட்டிடலாம். நமக்கு தேவையான அளவு அழகாக கொட்டிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க. இஞ்சியெல்லாம் வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்ச நாள் ஆனால் வந்து சுருங்கி போயிடும். பட் இது பாருங்கள், இது ஒன் மந்த் ஆயிடுச்சு நான் இந்த இஞ்சி வாங்கி. இந்த மாதிரி பால் கவர் இல்லைன்னா இந்த மாதிரி மொத்தமான கவர், இந்த மாதிரி பால் கவரு இல்லைன்னா மொத்தமான கவரில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா எவ்வளோ நாளாக இருந்தாலும் இது அந்த ஃப்ரெஷ்ஷு குறையாம அப்படியே இருக்கும். அடுத்து வந்து வீட்டில் எங்கேயாவது பெயிண்ட் அடித்தாங்க, உங்கள் வீட்டில் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா அந்த மாதிரி டப்பாலாம், பெயிண்ட்டு டப்பாலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிளகா வச்சு மூடி வச்சுக்கலாம். இல்லைன்னா காளாம்புத்து போயிடும் உங்களுக்கு. அடுத்து வந்து இந்த மாதிரி வாளி, பெயிண்ட் வாளி இருந்துச்சுன்னா இதில் வந்து அரிசி கொட்டிக்கலாம். அரிசி கொட்டி வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கிட்டோன்னா எலி தொல்லை இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது வந்து நமக்கு சிந்தாமல் சிதறாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓகேவா இருந்துச்சுன்னா மற்ற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you.